ஒரு உதவி செய்யக்கூடிய போது அதை வந்து ஒரு அதை வைத்து ஒரு அரசியல் லாபம் தலைவர்களுக்காக தீக்குளிச்சோ இல்லை அவங்க நடத்தின போராட்டத்திலேயோ எத்தனையோ பேர் இறந்திருக்காங்க. இன்னைக்கு அரசியல் சாவுங்கிறது Tamil Nadu ல ஏகப்பட்டது நடந்திருக்கு. கம்யூனிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஐயா நல்லகண்ணு ஐயா தான் வந்து இன்னைக்கு முதல்வராக உட்கார்ந்துருக்கணும். தன்னை பார்க்க வந்து ஒரு நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தாங்கன்னா அந்த வலியும் வேதனையும் எப்படி இருக்குங்கிறத Tamil Nadu ன்னு கொண்டாடினாங்களா இல்லையா? யார் சீஃப் கெஸ்டெல்லாம் கூப்பிட்டு யார் அதிகமா அங்க வந்து பங்கெடுத்துக்கிட்டாங்க? இன்னைக்கு udhayanidhi ஸ்டாலினை Tamil Nadu பூரா தெரியணும்னா முதல்ல கொண்டு இவரை சில்வர் ஸ்கிரீன்ல காமிச்சாதான் இவர் முழுக்க முழுக்க Tamil Nadu பூரா தெரிவாருங்கிற அளவுக்கு தானே இன்னைக்கு சினிமா துறையை வச்சிருக்கீங்க. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சாரங்களை விட, இன்னைக்கு இருக்கக்கூடிய விமர்சனங்களை விட, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நடவடிக்கைகளை விட அன்னைக்கெல்லாம் இல்ல vijay தரப்புல இருந்து அங்க போய் ஆஸ்பத்திரியில போய் மக்களை பார்க்கணும்னு அவங்க அனுமதி கேட்டிருக்காங்க. அரசியல் ஞானமும் இருக்கிறனால ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு முதல்வரா இருக்காரா? இல்ல இவங்க சொல்லுவாங்க கொடுக்க மாட்டாங்க, வெறும் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கறதோட முடிச்சிருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தபோது.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு அரசியல் விமர்சகர் nandakumar இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
vijay நீண்ட ஒரு இடைவேளைக்கு பிறகு பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சார்ந்தவங்களை சந்தித்திருக்கிறார். உங்களுடைய முதற்கட்ட பார்வை?
இது அவர் எடுத்த நடவடிக்கையில சில நடவடிக்கைகள் பாராட்டுக்குரியதாகவும் இருக்கு, சில நடவடிக்கைகள் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட வேண்டியதாகவும் இருக்கு. விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட வேண்டியதுங்கிறது வந்து ஒரு துக்கம் அனுஷ்டிக்கும் போது நம்ம அவங்க வீட்டுக்கு போய் அவங்க இடத்துக்கு போய் துக்கத்தை பரிமாறிக்கிறது தான் வந்து ட்ரெடிஷ்னலாக நடக்கக்கூடியது. அதுதான் வந்து மனித மாண்பும் கூட. அது பல்வேறு காரணங்களுக்காக வந்து இவங்கனால அங்கே போக முடியல, நிறையா வந்து அதில் இடர்பாடுகள் இருந்துச்சுங்கிறனால அவர் வந்து இங்கே கூட்டிட்டு வந்திருக்காங்க. பர்சனலி ஸ்பீக்கிங் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. பட் நல்ல விஷயங்கள் என்னன்னு பார்க்கும்போது பல கட்சிகளை நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரும்போது இப்போ பல போராட்டங்கள், அரசியல் போராட்டங்கள் நடக்கும். அந்த அரசியல் கட்சி தலைவர்களை கூட கைது பண்ணலாம். அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தீக்குளிச்ச நபர்களெல்லாம் கூட நம்ம பார்த்துருக்குறோம். ஏதோ ஒரு சாதாரண ஒரு சின்ன அரசியல் பிரச்சனைனா கூட அந்த தலைவனுக்காக வந்து உயிரை தியாகம் பண்ணவங்களெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த நிகழ்வுகளெல்லாம் நிறைய நிகழ்வுகளை பார்த்துருக்கோம். அந்த மாதிரி உயிரை உயிரை விட்ட நபர்களினுடைய குடும்பங்கள் பூரா இன்னைக்கு வரைக்கும் நடுத்தருவில் இருக்கிறது தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் இங்கே வந்து நாற்பத்தோரு உயிர்கள் போனது மிகவும் துரதிருஷ்டவசமான இது. நம்ம எதை காரணம் காட்டியும் இதை வந்து நம்ம நியாயம் கற்பிக்க முடியாது. இருந்தாலும் இந்த நிகழ்வுக்கு அப்புறம் விஜயினால் அங்கே போக முடியலன்னா கூட அவர் தீபாவளிக்கு முன்னாடியே இவங்க ஏன்னா நிறைய விமர்சனங்கள் இருந்துச்சு, இல்லை இவங்க சொல்லுவாங்க கொடுக்க மாட்டாங்க, வெறும் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறதோட முடிச்சிருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தபோது மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா போய் நம்ம கையால் அங்கே போய் கொடுத்து ஃபோட்டோ போட்டு வீடியோ போட்டு அதை வந்து ஒரு அரசியலாக்கி பாருங்க நாங்கள் எவ்வளோ தூரம் பண்ணுறோங்கிறதெல்லாம் விளம்பரப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் இவங்க அங்கே போகும்போது அவங்க அனுமதி கேட்டது கூட இந்த மாதிரி அதை வந்து ப்ரெஸ்ஸோ மீடியாவோ வந்து கவர் பண்ண வேண்டாம், அந்த மாதிரி வராத மாதிரி பார்த்துக்கங்கிறதையும் ஒரு பாயிண்டாக கொடுத்துருந்தாங்க. அப்போ ஒரு உதவி செய்யக்கூடிய போது அதை வந்து ஒரு அதை வைத்து ஒரு அரசியல் லாபம் தேடக்கூடாதுன்னு vijay நினைக்கிறது உண்மையாலுமே பாராட்டுக்குரியது. அதே மாதிரி இந்த நாற்பத்தோரு குடும்பங்களையும் தத்தெடுத்துக்கிறேன்ட்டார். அவங்களுக்கு வந்து இந்த இருபதாயிரம் லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு கொடுத்தப்ப அரசாங்கம் பத்து லட்ச ரூபாய் கொடுக்குது, இவர் வந்து இருபது லட்சம் ரூபாய் சில அரசியல் கட்சிகளும் அங்க கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு வெறும் பொருளாதார உதவி மட்டும் பண்ணுனா போதாது, நம்மளை பார்க்க வந்து இறந்திருக்காங்க, நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்க இறந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு தார்மீக பொறுப்பை ஏற்றுதான் அந்த நாற்பத்தோரு குடும்பத்தையும் தன்னுடைய குடும்பமா இன்னைக்கு வந்து அடாப்ட் பண்ணியிருக்காரு, அவர் தத்தெடுத்திருக்கார். அப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு படிப்பு உதவி ஆகட்டும், இன்னும் இருபது வருஷங்களுக்கு மாசமான ஒரு ரெக்கரிங் எக்ஸ்பென்ஸ்க்கு உதவி ஆகட்டும், இல்லை அவங்களுடைய படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஆட்கள் யார் யாரு, வேலை வாய்ப்புக்கு உட்கா காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் யார் யாரு, வேற என்ன முக்கியமான அந்த ஒரு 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 குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர் இருந்திருந்தால் நிறைவேற்றப்படக்கூடிய கடமைகள் என்னென்னவோ, இந்த மாதிரி ஒரு நபர் குடும்பத்தில் இல்லாத போனனால எங்க குடும்பத்துல நிறைவேற்றக்கூடிய கடமை பொருளாதார தேவையினால இல்ல ஆள் இல்லாதனால எந்த இடத்துலையும் தட்டி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முழுசா அதை அடாப்ட் பண்ணி அதை முழுக்க முழுக்க இன்னைக்கு வந்து ஒரு அந்த விதத்துல ஒரு முன்னுதாரணமா விஜயும் தவெகவும் இருக்கிறது உள்ளபடியே பாராட்டுக்குரியது. ஆனா ஒரு துக்கம் அனுஷ்டிக்கிறத வந்து நீங்க அங்க போய் செய்யாம அவங்கள போய் இருக்கிற இடத்துல பார்க்காம கூப்பிட்டு நீங்க இங்க துக்கத்தை பகிர்ந்துக்கிறது வந்து ஒரு சரியான முன்னுதாரணமா இல்லை. ஆனா அந்த உங்களால பாதிக்கப்பட்டவர்களை, உங்களை பார்க்க வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியா இருந்தாலும் எப்படி நிவாரணம் வழங்கணும், எந்த அளவுக்கு அவங்கள வந்து மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு அந்த உயிரிழப்பினுடைய பாதிப்பு ஏற்படாத வண்ணம் காக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணமா, நல்ல முன்னுதாரணமாகவும் vijay இருக்காருன்னு பாக்குறேன். ஸோ அப்போ அவர் வந்து ரெண்டுக்குமே இன்னைக்கு வந்து ஒரு உதாரணமா விஜயும் தவெகவும் இருக்குதுன்னு தான் நான் பாக்குறேன்.
சார், அந்த இடத்துக்கு போய் அவங்கள வீட்டுல அவரை பார்க்கலன்னு சொல்ல வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுக்கு vijay தரப்புல இருந்து என்ன காரணம் சொல்லப்படுது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். முயற்சி பண்ணாங்க, ஆனா அதற்கான வாய்ப்பும் அனுமதியும் கிடைக்கல அப்படின்றது. இப்ப என்னன்னா நாற்பத்தி ஒரு நபர்கள் இறந்ததற்கு ஸ்ட்ரைட்டா vijay தான் காரணம் அப்படின்னு சொல்லி யாருமே சொல்லல. ஈவன் பாதிக்கப்பட்ட உயிரிழந்த குடும்பத்தினர் கூட சொல்லல.
இல்ல, நிறைய பேர் நீங்க இந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய இன்டரிம் ஜட்ஜ்மெண்ட் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் vijay தான் இதுக்கு எல்லாத்துக்கும் பொறுப்புங்கிறது ஏகப்பட்ட பேர் Tamil Nadu ல கத்து கத்துன்னு கத்திட்டு இருந்தாங்க.
இல்ல அப்படி கத்துனவர்களுடைய பின்புலம் அப்படின்றது இருக்குல்ல சார். இப்ப என்ன
இல்ல இருக்கட்டும், நான் அதான் சொல்றேன், யாருமே சொல்லலன்றீங்களா, பல பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, பல வடிவத்துல பல ரூபத்துல சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்ல பெரும்பான்மை அதை விட அதிகமா விஜய்க்கான ஆதரவு குரல்கள் இருந்தது இல்லைங்களா? இப்ப அப்படி அதாவது குணம் நாடி குற்றம் நாடின்ற வரப்போ அதுதான் அதிகமா இருந்தது.
ஆமா,
அதை வச்சுதான் நான் சொல்ல வரேன். இப்ப என்னன்னா அந்த அளவுக்கு சொல்லும் போது கூட இவர் போனதுக்கான போய் அனுமதி கேட்டதற்கான தடை அப்படின்றத காவல்துறையினரால தமிழக அரசால ஏற்படுத்தப்பட்டிருக்குமா அப்படின்றதும், ஒருவேளை அப்படி ஏற்படுத்தப்பட்டிருந்தா அதை நீங்க சொல்லுங்களேன். இப்ப யார் எந்த மண்டபத்துல அவர் கேட்டாரு, எப்படி மறுக்கப்பட்டதுன்ற கேள்வியை திமுக தரப்புல இருந்து அவருடைய ஆதரவாளர்கள் கேள்வியா வைக்கப்படுது. இப்ப அதை கூட அது பொது வெளியில அவர் வைக்கலையே, நான் இதை கேட்டேன் அவங்க கொடுக்கல, கரூர்ல மறுபடியும் இதற்கு முயற்சி பண்ண கொடுக்கல, அதனாலதான் மாமல்லபுரத்துல நான் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லப்படுது. இதை நீங்க உங்களுடைய பார்வையில் எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்ல இதுல முதல்ல வந்து அவங்க பாதுகாப்பு, அதாவது வந்து கரூருக்கு போறதுக்கு அனுமதி வேணுங்கிறதே தேவையில்லாதது. அன்னைக்கு வந்து உங்களுக்கு நிகழ்வு நடந்தது அன்னைக்கு வந்து அவங்க போலான்னு கேட்டிருக்காங்க. அது நான் அடுத்த நாள் இருபத்தி எட்டாம் தேதி நடந்த டிவி டிபேட்லேயே லைவ்லேயே நான் பேசியிருக்கேன். இல்லை vijay தரப்புல இருந்து அங்கே போய் ஆஸ்பத்திரியில் போய் மக்களை பார்க்கணும்னு அவங்க அனுமதி கேட்டிருக்காங்க. அப்போ வந்து இல்லை நீங்கள் இருந்தீங்கன்னா இன்னும் சட்டம் ஒழுங்கு வந்து கெட்டு போகிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கு, நிலைமை சரியில்லை, நீங்கள் கிளம்பி போங்கன்னு சொல்லி தான் vijay வந்து ஒரு இரண்டு மனதோட தான் வந்திருக்காரு. அதை வந்து அப்பயே வந்து ஜீ Tamil செய்திகள்லேயே வந்து டிஜிட்டல் மீடியாலே வந்திருந்துச்சு.
ஒரே ஒரு தகவல் என்னன்னா, நீதிமன்றத்துல இவங்க இந்த இந்த தொடர்பான வழக்கு போகும்போது இது முழுக்க முழுக்க பாதுகாப்பு குறைபாடு அப்படின்ற மாதிரியான ஒரு அப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தவெக தரப்புல இருந்து நீதிமன்றத்துல சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஏற்கனவே எதுவுமே செய்யாமையே நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததற்கான பழி அப்படிங்கிறது தவெக தரப்பு மேல விழுந்திருக்கு. இப்ப நாளைக்கு சந்திக்க போகும்போதும் யாராவது ஒருத்தர் இடறி விழுந்துட்டாலோ ஏதாவது ஒன்று நடந்துட்டாலோ இல்ல ஒரு குழந்தைய அழுதுட்டா ஏதாவது ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய பிரச்சனை. நீங்க எங்க போனாலும் பிரச்சனை ஆகுது, அதை நீங்க கவனிக்க மாட்டேங்கிறன்ற மறுபடியும் ஈஸியா இவர் மேல வந்துருமே. அதை எச்சரிக்கை அவர் பார்க்கணும்ல.
இல்லை அந்த கண்டிப்பா நீங்க சொல்றது நியாயமான ஒரு பார்வை தான். ஆனா இதுக்கெல்லாம் நீங்க அவங்க செய்யறதே இதுக்கு உங்களுக்கு ஒரு அரசியல் எதிரி, நீங்க ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சுன்னு வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு உங்களோட தளத்துல நிற்கக்கூடிய, உங்களுடைய கூட்டணி இல்லாம நிற்கக்கூடிய அத்தனை கட்சியும் உங்களுக்கு எதிர்கட்சிகள் தான். அப்போ எல்லா கட்சிகளுமே வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல உங்களுடைய செயல்பாடுகளை குறைக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. இப்ப எப்படி வந்து இப்போ இன்னைக்கு ஒரு விளையாட்டு நடக்குது, ஒரு கிரிக்கெட் பவுலருடைய இன்டென்ஷன் என்ன?
உண்மை
பேட்ஸ்மேனை அவுட் பண்ணணுங்கிறது. பேட்ஸ்மேனோட இன்டென்ஷன் பவுலரை ஸ்கோர் பண்ணி ஃபோர் சிக்ஸ் அடிக்கணுங்கிறது. அப்போ எண்ணங்களே ரெண்டு பேர்த்துக்கு நேர் எதிரான எண்ணங்கள் தான். அப்படி இருக்கும்போது எதிர்கட்சிகளா இருக்கக்கூடிய, இன்னும் குறிப்பா நீங்க ஆளுங்கட்சி திமுகவை எதிர்த்து தான் நீங்க அரசியல் பண்றீங்கும் போது அவங்கள சாடும் போது கட்டாயமா வந்து உங்களுக்கு எல்லா இடத்துலையும் செக் வைக்கணும்னு தான் நினைப்பாங்க. அது வந்து இயற்கை. இன்னைக்கு நாளைக்கு இவர் ஆளுங்கட்சியா இருந்து வேற ஒரு கட்சி எதிர்கட்சியா இருந்தாலும் அது செய்வாங்க.
இல்ல சார், அந்த இடத்துலதான் இப்ப vijay தரப்புக்கு என்ன டிராபேக்கா இருக்கு அப்படின்னா, யாரு பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர், யாரு பொதுமக்கள், யார் திமுக தரப்புல இருந்து மறைமுகமா ஏதேனும் குளறுபடிகளை செய்யறதுக்கு வந்திருக்காங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி தவெக தரப்புல இருந்து வச்சாங்க அப்படின்னா அதை தெரிஞ்சுக்க முடியாது சார். எவ்வளவுதான் பவுன்சர்ஸ் போட்டு எவ்வளவுதான் பாதுகாப்பு போட்டு பண்ணாலும் யாராவது ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் பண்ணிட்டா அது தவெக தரப்புக்கு தானே பிரச்சனையா வரும்.
இல்ல அதைத்தான் சொல்ல வரேன். இந்த மாதிரி பயம், மிரட்சி தேவையில்லாதது அப்படிங்கிற. அப்போ இன்னைக்கு நீங்க நாளைக்கு எப்படி வந்து நீங்க அரசியல் மீட்டிங்கெல்லாம் போக போறீங்க? இன்னும் வந்து தேர்தலுக்கு வந்து ஆறு மாசம் தான் இருக்க போகுது.
ம்
இப்ப நீங்க இது வரைக்கும் பண்ணுனது வந்து ஒரு இன்டென்சிவ் பிரச்சாரமே கிடையாது. நீங்க இப்ப போட்டிருக்கிறது புள்ளையார் சுழி. இனிமேல் தான் வந்து தகதகக்கக்கூடிய காட்சிகள், சூழ்நிலைகள் எல்லாம், ஏன்னா எல்லாமே அந்த தேர்தலை நீங்கி வ வர வர இன்னைக்கு இருக்கிறத விட அன்னைக்கு அந்த தேர்தல் தேதியை நெருங்க நெருங்க எல்லாத்துக்கும் ஜெயிச்சாகணுங்கிற ஒரு தகதபக்கு ப பதிதவிப்பு பயங்கரமாயிடும். அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சாரங்களை விட, இன்னைக்கு இருக்கக்கூடிய விமர்சனங்களை விட, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் நடவடிக்கைகளை விட அன்னைக்கெல்லாம் பல டிகிரி அதிகமான டெம்பரேச்சர் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்க இன்னைக்கே இப்படி இருந்தீங்கன்னா அன்னைக்கு எப்படி போய் நீங்க இந்த களத்தை சமாளிக்க போறீங்க?
சோ அந்த சிஎம் சீட்டுங்கிறது அவ்வளவு ஹாட் சீட் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கணும்.
ஆமா, இது இது என்ன சாதாரண விஷயமா இது?
அவர்
இன்னைக்கு ஒரு மாநிலத்துல ஒரு எட்டு கோடி மக்கள் தொகை இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல வந்து ஒரு முதலமைச்சரா உட்காரணுங்கும் போது அது பெரிய ஒரு கடமையும் பொறுப்புணர்ச்சியும் இருந்தா தானே அதுக்கு வர முடியும். மக்களுடைய செல்வாக்கு, மக்களுடைய செல்வாக்கு இருந்தா யாரு வேணா வரலாம். விஜய்க்கு வந்து அந்த மக்களுடைய செல்வாக்கு வந்து இருக்குது, எல்லாமே இருக்கும் இல்ல.
சூழ்ச்சியையும் எதிர்கொள்ளணும்.
இன்னைக்கு யார் வந்து அப்படியா சரி சார் நீங்க சிக்ஸ் அடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா சார், சரி சார் நான் ஸ்லோயர் ஃபுல் டாஸ் போடுறேன் சார், நீங்க ரெண்டு சிக்ஸ் அடிச்சுக்கோங்க, நான் பவுலர் போட முடியும்.
அடிச்சுங்க, கரெக்ட்
அப்போ அது எல்லாம் தான் நீங்க எதிர்பார்த்து வரணும் அரசியல்ல. அப்ப நீங்க இன்னைக்கு போகும்போது இப்ப பேட்ஸ்மேன் நிற்கும் போது, நான் திருப்பி கிரிக்கெட்டே உதாரணம் சொல்றேன், நீங்க பேட்ஸ்மேன் நிற்கும் போதே அவர் வந்து எனக்கு ஃபுல் டாஸ் வந்தா நான் மிட் விக்கெட்ல தூக்கி சிக்ஸ் அடிக்கலாங்கிறதுல செம ஸ்ட்ராங்கா இருந்தா கூட பால் எப்படி வரும், எந்த இடத்துல எந்த பாலை போட்டா எப்படி ஆடணுங்கிற ஒரு பிளான்ல தானே பேட்ஸ்மேன் இருக்கணும். இல்ல இல்லைங்க நான் ஃபுல் டாஸை எதிர்பார்த்தேன், அவர் என்ன திடீர்னு யார்கட் போட்டாரு, நான் என்னங்க பண்றதுன்னு சொன்னா அது சரியான ஆட்டக்காரனுக்கு அழகு இல்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இதை விட இன்னும் ஆட்டக்களங்கள் களம் வந்து மோசமாக மாறும். அதை எல்லாம் நீங்க திறம்பட எதிர்கொண்டு நீங்க அதுல விளையாண்டு தான் நீங்க ஜெயிச்சீங்கன்னா தான் கப்பு கிடைக்கும். ஸோ அப்ப அந்த விளையாட்டுக்கு நீங்க தயாராகணும். நான் அதனால தான் சொல்றேன், பல இடத்துல விஜய் மேல எனக்கு பாராட்டக்கூடிய விஷயங்கள் இருந்தாலும் சில அரசியல் நடவடிக்கைகள் வந்து எனக்கு அவர் மேல விமர்சனங்களும் இருக்கு. நம்ம ஒரு நடுநிலையா இருந்து பார்க்கும்போது அவர் செய்யக்கூடிய நல்ல விதமான அரசியலை பாராட்டுறோம், இல்ல சரியா செய்யலைங்கிறத நம்ம விமர்சிக்கிறோம். அதுதான் நம்மளுடைய கடமையாகவும் நான் நினைக்கிறேன்.
சார். இது வரைக்கும் தவெகவை ஒரு அனுபவம் இல்லாத கட்சி வழிநடத்துறதுக்கோ அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதிகளோ இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா இந்த விஷயத்துல மாமல்லபுரத்துல அவங்க சந்திச்ச விஷயத்துல இன்னைக்கு முதலமைச்சருடைய ப்ரோக்ராம் ஒண்ணு அதே ஹோட்டல்ல அதே இவங்க நடத்தின அதே இடத்துல இருக்கு. சோ இதை திமுக காரங்க என்ன சொல்றாங்கன்னா, இதற்காகத்தான் அவங்க கேட்டாங்க. ஒருவேளை முதலமைச்சருடைய ப்ரோக்ராம் இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க ஏதாவது பாதுகாப்பு காரணங்களை குறை சொல்லி புரோட்டோகால் ஏதாவது சொல்லி இவங்க வேண்டாம்னு சொன்னாங்கன்னா அதுக்கும் திமுக அரசின் மேலதான் குற்றச்சாட்டை வச்சிருப்பாங்க. முதலமைச்சர் இதுல ஒண்ணுமே கலந்துக்கல, அவங்க பண்ணா பண்ணிட்டு போட்டு சொல்லி பெருந்தன்மையா சொன்னாரு அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. சோ தவெக அவங்களும் கிளவரா முயற்சிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
இல்லை, இது அப்படி நான் பார்க்கல. என்ன காரணம்னா, நீங்க நடக்கிறது ஒரு ஷெரட்டன் மாதிரி ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல நீங்க ப்ரோக்ராம் நடத்தும் போது அவங்களுக்கு நாளைக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குன்னா இன்னைக்கு ஒரு ப்ரோக்ராம் பண்றதுக்கு அவங்களுக்கு அவங்களுக்குன்னு ஒரு புரோட்டோகால் வச்சிருப்பாங்க.
எவ்வளவு பேர் வருவாங்க அப்படின்றது எல்லாமே
அவங்களுக்கு இன்னைக்கு ஆஹ் நீங்க எண்ணெயிலிருந்து இப்ப நீங்க ஒரு ஹோட்டல்ல வந்து நீங்க இன்னைக்கு அந்த ஃபங்க்ஷனுக்காக விடுறீங்கன்னா எந்த ஸ்பேஸ் அவங்களுக்காக கொடுக்குறீங்க, அப்போ அந்த ஸ்பேஸுக்கு வந்து எண்ணெயிலிருந்து நீங்க அதை இன்சார்ஜ் எடுக்கிறீங்க, இது எல்லாமே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நான் நாளைக்கு ஷெரட்டன்ல ஒரு ப்ரோக்ராம் பண்றதுக்காக இன்னைக்கே நீங்க வேற யாரையும் கொடுக்கக்கூடாது, அப்போ இன்னைக்கும் சேர்ந்து நீங்க கவர்மெண்ட் உங்க சீஃப் மினிஸ்டர் ப்ரோக்ராமுக்கு நீங்க அந்த உண்டான சார்ஜை நீங்க கொடுங்கன்னு கேட்பாங்க, அவ்வளவுதான்.
ஓகே,
இப்போ அவங்க ஹோட்டல் பிசினஸ் நடத்துறாங்க. அப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ இன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் வந்து பத்து ப்ரோக்ராம் இந்த மாசத்துல அந்த ஹோட்டல்ல நடத்துறாருன்னு வச்சுங்க, முன்னாடி ஒரு நாள் பின்னாடி ஒரு நாள் முன்னாடி ஒரு நாள் பின்னாடி ஒரு நாள், மீதி மாசத்துல பத்து நாள் ப்ரோக்ராம் வச்சுக்கிட்டு இருபது நாள் அவங்க பிசினஸ் பண்ணாம இருக்க முடியுமா? அதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அந்த ஹோட்டல் நீங்க யார் நாளைக்கு நீங்களே போய் ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு கேட்டீங்கனாலும் அவங்களுடைய ரேட்டு அவ்வளவுதான்.
என்ன இன் டைம் என்ன அவுட் டைம் அவ்வளவுதான்,
நீங்க எந்த ப்ராப்பர் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டிக்கு டேமேஜ் பண்ணக்கூடாது. என்னென்னலாம் கண்டிஷன்ஸ் இருக்கு, எங்க ஹோட்டல்ல நீங்க ப்ரோக்ராம் பண்ணணும்னா இந்தந்த கண்டிஷன்ஸ் இருக்கு. ஸோ அதெல்லாம் அவங்க ஹோட்டலுக்குன்னு சில கண்டிஷன்ஸ் கிளியரா வச்சிருப்பாங்க.
கிளியர்.
ஸோ அப்போ அந்த கண்டிஷன்ஸ்க்கு நீங்க உடன்பட்டு வரும்போது, எங்க சார்ஜுக்கு நீங்க கொடுக்க உடன்பட்டு வரும்போது எங்களுக்கு என்ன
சரி, இப்போ காலையில ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் போயிருக்கு, அழுதுருக்காரு அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லப்படுது. ஒரு நீங்க சொன்னதே தான், ஒரு அரசியல்வாதியாக இருப்பவர், முதலமைச்சருக்கான ஓட்டத்துல இருக்கக்கூடியவர், இந்த மாதிரியான விஷயங்களை பத்திரிகைகள்ல போயிட்டு மக்களுடைய அனுதாபங்களையும் வாக்குகளையும் மாற்றுவதற்கான முயற்சிகளையும் ரொம்ப சுலபமா ரொம்ப இயல்பா செய்யக்கூடிய விஷயம். ஆனா அந்த இடம் இல்லாம vijay அழுதுருக்காரு அப்படின்ற செய்திகள் வந்திருக்கு. உண்மையா பொய்யா அப்படின்றதெல்லாம் இல்ல. இந்த அளவுக்கு டச்சிங்கா அந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கும் உள்ள போறார் அப்படின்னா ஒரு அரசியல்வாதியும் தாண்டி அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு நியாயம் தான் நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை. அதாவது முதல்ல அரசியல்வாதிங்கிறதுக்கு முன்னாடி எல்லாருமே முதல்ல வந்து ஒரு மனிதன்.
மனிதர்கள்
அப்போ எல்லாத்துக்குள்ளாரையும் அந்த மனிதத்தன்மைங்கிறது ஒன்று இருக்கும். நம்ம நான் பல இடத்துல சொன்னது என்னன்னா, இப்போ எங்க வீட்டுக்கு ஒரு சொந்தக்காரங்க வராங்க, அந்த சொந்தக்காரங்களை வந்து என்னால் சரியா கவனிச்சு உபசரிச்சு அனுப்ப முடியலன்னா போனதுக்கு அப்புறம் கூட நம்ம பரிசு பரிதவிச்சுக்கோம், ஐயோ அவரை சாப்பிட வைக்காம விட்டுட்டோமே, நம்ம வந்து ஒரு டீ காஃபி கொடுக்கறதுக்கு கூட முடியலையே, வீட்டில் யாரும் இல்லை, பரிதவிக்கும்.
பண்ணலையே,
கூப்பிட்டு கூட அவங்ககிட்ட பேசுவோம், மாப்பிள்ளை தப்பா நினச்சிக்காத, நீ வர நேரத்தில் வந்து வீட்டில் யாரும் இல்லை, நீ இது நம்ம நிறைய தடவை நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிறோம் இந்த சுச்சுவேஷன். அப்போ இன்னைக்கு நம்மளைய பார்க்க வந்து நம்ம மேல இவ்வளோ அன்பு மரியாதை அபிமானம் எல்லாம் கொண்டு vijay இன்னைக்கு செத்த இந்த இறந்து போன நாற்பத்தோரு குடும்பத்தை என்னைக்காவது வாழ்க்கையில பார்த்திருப்பாரு? அவரு பார்த்திருக்கவே மாட்டார். திரையில அவங்க பார்த்ததுதான், இவரும் திரை மூலியமா அவங்கள பார்த்தது தானே ஒழிய ஒரு டைரக்ட் கனெக்ட் கிடையாது. அப்போ அந்த அளவுக்கு வந்து ஒரு மானசீகமான உறவு இது. அப்போ தன்னை வந்து பார்க்கணுங்கிறதுக்காக அவ்வளோ தூரம் வந்து நின்று ஒரு நாற்பத்தோரு பேர் உயிரை இழந்திருக்காங்கன்னா ஒரு மனிதனா அந்த அந்த உணர்வுகளையும் அந்த வலியையும் நம்மளால எழுதியெல்லாம் விவரிக்க முடியாது.
அதுக்காக ஒரு நாள் அவர் இங்க போறார்.
இது வந்து ஒரு பழமொழி இருக்கும் பாருங்க, தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தாதான் தெரியும், வயிற்று வலியும்.
உண்மை.
அப்ப சாதாரண தலைவலியும் காய்ச்சலுமே தனக்கு வந்தாதான் தெரியுங்கும் போது தன்னை பார்க்க வந்து ஒரு நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தாங்கன்னா அந்த வலியும் வேதனையும் எப்படி இருக்குங்கிறத விவரிக்கவே முடியாது.
இன்னும் சொல்ல போனா அது ஒரு குற்ற உணர்வாவே மாறி இருக்கு.
ஆமா, அப்படின்னா ஏங்க இருக்காதா? நான் தான் சொல்றேனே, ஒரு விருந்தாளியை உபசரிக்க முடியலனாவே நமக்கு எவ்வளவு குற்ற உணர்ச்சி வருது. ஒரு நாற்பத்தோரு உயிர் போயிருக்குங்கும் போது அவருக்கு எவ்வளவு பரிதவிப்பு இருந்திருக்கும், எவ்வளவு வேதனை இருந்திருக்கும், எவ்வளவு ஐயோ இப்படி ஆகி போச்சே நம்மளாலங்கிற ஒரு தார்மீக ஒரு பொறுப்பு அவர் மனசை உறுத்திக்கிட்டே தானே இருக்கும். அப்ப இதெல்லாம் விவரிக்கவே முடியாது. கமெண்ட்ரி சொல்றீங்க, நம்ம சொல்லலாம் இப்படி அடிச்சு இப்படி செஞ்சிருக்கலாம் அப்படி செஞ்சிருக்கலாம். இது கிரிக்கெட் கமெண்ட்ரி மாதிரி தான். அகைன் ஒரு பால் அடிச்சோடனே சிக்ஸ் அடிச்சோடனே சூப்பர், இவர் மாதிரி பேட்ஸ்மேனே இல்லைன்பாங்க. அடுத்தது அவுட் ஆனோடனே இவ்வளவு மோசமா இந்த பந்தை விளையாண்டுருக்கவே, அது எல்லாமே லைவ் கமெண்ட்ரி. அப்ப அங்க விளையாடுறவங்களுக்குன்னு சில பொறுப்புகள் இருக்கு. கமெண்ட்ரி பண்றவங்களால கமெண்ட்ரி மட்டும் தான் கொடுக்க முடியும். ஆனா விளையாடுறவங்க தான் அந்த பொறுப்புணர்வை எடுத்து அதை எப்படி விளையாடணும், ஏன்னா நல்லா விளையாண்டா நல்ல கமெண்ட்ரி கிடைக்கும், விளையாட்டு சரியில்லைன்னா கெட்ட கமெண்ட் வருங்கிறது நல்லாவே தெரியும் அவங்களுக்கு. ஆனா இதையும் மீறி நடக்கிறது தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே. அப்போ இந்த இடத்துல வந்து vijay அவர்களுக்கு சொல்லனா வேலையும் வேதனையும் இருக்குங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த மாதிரி ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் அவங்க கிட்ட அதிகாரப்பூர்வமான தகவல் வரல, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு. அவர் அழுதிருப்பாரு, அவங்கள கிட்ட எல்லாமே கட்டாயமா மன்னிப்பு கேட்டிருப்பாருங்கிறது ஒரு சாதாரண அடிப்படை ஒரு மனிதாபிமானத்துல ஒரு சாதாரண மனிதனா இருந்து பார்க்கும்போது இதெல்லாம் கட்டாயம் நடந்திருக்குங்கிறத நம்மளால யூகிக்க முடியுது.
இல்ல, ஒருவேளை அனுமதிச்சிருந்தா பத்திரிகையாளர்கள் இதுவுமே வந்து நாடகத்தின் ஒரு பகுதி, நடிப்பு, சினிமா ஷூட்டுன்ற மாதிரி வேற மாதிரி திசை திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கெல்லாம் எதுக்குமே வாய்ப்பு கொடுக்காம பத்திரிகையாளர்கள் அனுப்பல. என்ன நடந்ததுங்கிறது யூகத்தின் அடிப்படையில செய்திகளாக தான் வந்துட்டு இருக்கு. நம்ம தான் உட்காந்து டிபேட் பண்ணி அதுல இப்படி நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கோம். சோ இது முழுக்க முழுக்க அந்த நாற்பத்தி ஒரு நபர்களுக்கு நான் ஆறுதல் சொல்லணும் அப்படிங்கிற ஒரே ஒரு பாயிண்ட் லைன்ல இருந்து அவர் இதை வந்து எந்த வகையிலும் வாக்குகளாகவோ எதிர்கால அரசியலுக்கான முன்னேற்றமாகவோ கொண்டு போகல அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தை இதில் நம்ம எடுத்துக்கலாமா?
கட்டாயமா எடுத்துக்கலாம். நான் தான் சொன்னேன், இந்த விஷயத்த விஜயில நான் உள்ளபடியே பாராட்டுறேன். இந்த ஒரு ப்ரோக்ராமை வச்சு இன்னைக்கு பொலிட்டிக்கல் மைலேஜ் எடுக்கணும்னு vijay நினைச்சிருந்தாருன்னா எடுத்திருக்க முடியாதா? தாராளமா எடுத்திருக்க முடியும். ஆனா அங்க வந்திருக்கக்கூடிய அந்த நபர்கள் எல்லாமே வந்திருக்கும் போது அவங்கள நாளைக்கு கேமரால காக்கும்போது அவங்களுக்கு பெரிய எம்பராஸ்மெண்டா இருக்கும். அங்க யார் யாரெல்லாம் சொந்தக்காரங்க போனாங்க வந்தாங்கன்னு இருக்கும்போது அவங்களுக்கு, ஏன்னா இது vijay சம்பந்தப்பட்டது மட்டும் இல்லை, அந்த வந்திருக்கக்கூடிய குடும்பத்தினருடைய தனிப்பட்ட அவங்களுடைய பிரைவசி சம்பந்தப்பட்டதும் கூட.
குடும்பங்கள் அவங்க மனநிலை ஒண்ணு
அப்ப அந்த மாதிரிலாம் இருக்கும்போது இது வந்து என்னால என்னைய பார்க்க வந்து உயிரிழந்திருக்காங்க, அந்த குடும்பத்தை நான் தத்தெடுத்திருக்கேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா vijay வேற, அந்த குடும்பம் வேற இல்லைன்னு ஆயிடுச்சு. அந்த vijay தான் அந்த குடும்பத்தினுடைய பொறுப்பாளி. இன்னைக்கு அந்த குடும்பத்தினுடைய ஒரு மனிதர் வந்து இன்னைக்கு vijay. அப்படி இருக்கும்போது இது ரெண்டும் அவங்களுக்கு உண்டான உறவு முறை. இப்போ வெளியே இருக்கிறவங்க நம்ம என்னதான் விமர்சனம் பண்ணினாலும் இன்னைக்கு வரைக்கும் அந்த நாற்பத்தோரு குடும்பத்துல உயிர் பறி போன அந்த நாற்பத்தோரு பேருக்கு சம்பந்தப்பட்ட யாராவது இன்னைக்கு வரைக்கும் விஜய குற்றவாளியாவோ இல்லை வந்து குறையோ சொல்லியிருக்காங்களா? இல்ல. அப்போ அந்த அளவுக்கு இருக்கும்போது அந்த குடும்பங்கள் விஜயும் அந்த அளவுக்கு வந்து ஒன்றி பிணைஞ்சிட்டாங்க. இன்னைக்கு அந்த குடும்பத்தினுடைய நபர் இருந்தா என்னென்னலாம் வந்து அவங்களுக்கு செய்ய முடியுமோ, ஒரு மனிதன் அந்த இடத்துல இல்ல, அதை வந்து விஜய்னால ஈடே கொடுக்க முடியாது, யாரா இருந்தாலும்.
முடியாது, யாருனாலையும் முடியாது.
ஆனா அவர் இருந்திருந்தா அவர் செய்ய வேண்டிய கடமைகள் என்னென்னவோ அத்தனை கடமைகளையும் இன்னைக்கு விஜயும் தாவேக்காவும் அதை செய்யறதுக்கு இங்க கமிட் பண்ணிருக்காங்கிறது வந்து கட்டாயமா இது மற்ற அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு முன்னுதாரணம். ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு அரசியல் கட்சியை சார்ந்தவரும் அவங்களுடைய எத்தனையோ தொண்டர்கள் வந்து இறந்திருக்காங்க. மாநாட்டுக்கு வந்தோ, கட்சி மீட்டிங்க்கு வந்தோ, இல்ல வந்து கட்சி தலைவர்களுக்காக தீக்குளிச்சோ, இல்ல அவங்க நடத்தின போராட்டத்திலேயோ எத்தனையோ பேர் இறந்திருக்காங்க. இன்னைக்கு அரசியல் சாவுங்கிறது Tamil Nadu ல ஏகப்பட்டது நடந்திருக்கு. அதை பூரா இன்னைக்கு vijay செய்யற மாதிரி இன்னைக்கு வந்து மற்ற அரசியல்வாதிகளும் இந்த விஷயத்துல செஞ்சாங்கன்னா இன்னுமே இது வந்து ஒரு நல்ல உதாரணம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஏங்க அவர் அங்க போய் கொடுக்கலங்கிறது எனக்கும் விமர்சனம் இருக்குது. அது ஒரு கெட்ட உதாரணமா இருந்தா கூட அது ஒரு பக்கம் வைப்போம். இன்னைக்கு vijay செஞ்சதுல பாராட்டுறதுக்கு விஷயங்களே இல்லையா? மத்தவங்க பார்த்து கத்துக்கிறதுக்கு விஷயங்களே இல்லையா? நம்ம அப்ப பாக்குறவங்க நம்ம வந்து இதை விமர்சிக்கிறோம். ஏன்னா இதை ஏன் விமர்சிக்கிறோம்? vijay அவர்கள் வந்து அவர் இன்னும் வந்து நல்லபடியா தகவமைச்சுக்கணுங்கிறதுக்காக நம்ம விமர்சிக்கிறோம். ஆனா அதே சமயம் பாராட்ட வேண்டிய இடத்துலயும் நம்மளுடைய கடமையை நம்ம தவறக்கூடாது. அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா it is a blessing in டிஸ்கைஸ்ன்னு நான் பாக்குறேன். நான்
நாற்பத்தி ஒரு உயிர் போயிருக்கு சார். ஏன்னா குழந்தைகள் கூட பறி போயிருக்காங்க. ஆனால் நீங்களே சொன்னீங்க அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் vijay அவர்கள் மேல கோபமோ அல்லது விமர்சனமோ வைக்கலன்னு. இந்த இடத்துல அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு அதற்கு அவர் என்ன செய்தார்? vijay அவர்கள் ஒரு அரசியல் தலைவரா, ஒரு சுதந்திர போராட்ட தியாகியா, இல்ல நாட்டுக்காக செக்கிழுத்த செம்மல் அப்படின்ற மாதிரி மக்களுக்காக எதுன்னு பண்ணார்? இது வரைக்கும் திரைப்படங்கள் நடிச்சிருக்கார் அப்படின்ற ஒரு விஷயத்தை தவிர மக்களுக்காக தமிழகத்தினுடைய பிரச்சனைகள் உரிமைகளுக்காக என்ன குரல் கொடுத்தார்? அப்படி இருக்கிற போது நாற்பத்தி ஒரு உயிர்கள் பறிபோன பிறகும் கூட vijay அவர்கள் மேல மக்கள் இந்த அளவுக்கு அன்பு அப்படின்னு சொல்றதா இல்ல குருட்டு நம்பிக்கைன்னு சொல்றதா அப்படின்ற வைக்கப்படக்கூடிய விமர்சனம் இருக்கு இல்லைங்களா? இதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க? ஏன்னா இன்னைக்கு அவர் மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னா இந்த நம்பிக்கை அப்படியே காலங்காலமும் இருக்கும்னு நம்ப முடியுமா? இது எதிராக விஜய்க்கு ஆப்போசிட்டாக மாறுவதற்கான வாய்ப்புகள் எப்பயாவது நடக்கும் அப்படின்றதும் அவர் நினைக்கணும் இல்லையா?
இல்ல மக்களுக்கு வந்து நான் இதை ஒரு ஒரு அன்புன்னு உங்க மேல எனக்கு வரணும்னா நீங்க இது இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தான் எனக்கு அன்பு வரணுங்கிற அவசியமே இல்லை.
இல்ல ஒரு கம்பேரிசன் வைக்கிறாங்கல்ல சார், ஒரு ஒரு நாட்டுக்காக போராடி உயிர் நீத்த தியாகிகளுக்கு நீங்க பண்ணீங்கன்னா ஓகே. ஏன்னா naam tamilar கட்சியில இருந்து அந்த விமர்சனம் வருது, நான் அதனாலதான் அந்த கேள்வி உங்கள்கிட்ட வைக்கிறேன். இப்ப இவர் திரைப்படங்கள் நடிச்சிருக்கார், திரைப்பட காட்சிகள்ல நடிச்சிருக்கார், எல்லாரோடையும் பைண்டிங் ஆகிற மாதிரி காட்சிகள், அதற்காக அவர் ஊதியம் பெற்றிருக்கார். அந்த ஒரு தகுதியை வச்சு இவர் ஒரு மிகப்பெரிய தலைவர், என் குடும்பத்துல ஒருத்தன் இறந்து போயிருக்கான், அப்ப கூட அவனுக்காக இறந்தா பரவாயில்லன்னு சொல்லி சொல்றத நம்ம எப்படி நினைக்கிறதுன்ற கேள்வியை Seeman அவர்களே வைக்கிறார். இதை நம்ம எட்ட நின்று இந்த கேள்வியை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல.
இல்ல இது வெளியிருந்து பார்க்கும்போது என்னடா இப்படி சொல்றாங்களே அந்த அம்மா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்குமே தோணும். அதுல இல்லை, அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா வந்து ஒரு சினிமா நடிகன் மேல அன்பு வரக்கூடாதுங்கிறது யாருக்குமே கட்டாயம் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நீங்க சொல்ற மாதிரி தியாகிகள் நியாயவான்கள் தான் ஆட்சி அமைக்கணும். இன்னைக்கு கம்யூனிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஐயா நல்லகண்ணு ஐயா தான் வந்து இன்னைக்கு முதல்வராக உட்காந்துருக்கணும். என்ன பண்ணி வச்சிருக்கீங்க நல்லகண்ணு ஐயாவை? அப்ப இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய துணை முதல்வர் வந்து நல்லகண்ணு ஐயா மாதிரி ரொம்ப ஆக்கமும் ஊக்கமும் இருக்கிறனால இன்னைக்கு udhayanidhi ஸ்டாலினை கொண்டாந்து இன்னைக்கு துணை முதல்வராக உட்கார வச்சிருக்காங்களா? இல்ல நல்லகண்ணு ஐயாவை விட ஆக்கமும் தியாகமும் பெரிய அரசியல் ஞானமும் இருக்கிறதுனால ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு முதல்வரா இருக்காரா? அப்ப இந்த கேள்வியெல்லாம் நம்ம எல்லாத்தையும் பார்த்து கேட்கணும் இல்லையா? அப்ப இன்னைக்கு வந்து ஒரு சினிமா நடிகனை பார்த்து கேட்கறீங்க, ஓகே சூப்பர், அருமையான கேள்வி. இந்த கேள்வியெல்லாம் ஏன் மற்றவங்களை பார்த்தும் வரணும் இல்லையா? அப்போ இன்னைக்கு ஒரு சினிமா நடிகன்கும் போதே ஒரு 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 ரசிகரா நம்ம போய் பார்க்கும்போது, நம்மளும் பல படத்தை போய் பார்க்குறோம். நம்ம ஒரு படத்தை பார்க்கும்போது என்ன பண்றோம்னாக்கா அந்த படத்து கூட நம்ம எங்கெங்கெல்லாம் கனெக்ட் ஆகுதுங்கிறத பார்க்குறோம். இன்னைக்கு சினிமாங்கிறது வந்து சாதாரண மீடியம் இல்லை, இது வந்து பெரிய மீடியம். இன்னைக்கு நீங்க சினிமானால ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும்.
உண்மை.
இன்னைக்கு நம்மளுடைய இன்னைக்கு தமிழகத்துல வந்து இவங்க சொல்லக்கூடிய சோகால்டு திராவிட மாடல் ஆட்சிகள் இத்தனை காலம் வந்து அவங்க தூக்கி பிடிக்கிறது யாரு? இன்னைக்கு கல்வியில் சிறந்த Tamil Nadu ன்னு கொண்டாடினாங்களா இல்லையா? யார் சீஃப் கெஸ்டெல்லாம் கூப்பிட்டு யார் அதிகமா அங்க வந்து பங்கெடுத்துக்கிட்டாங்க? இதே சினிமாக்காரங்க தானே. அப்புறம் அப்ப நீங்க இது வரைக்கும் நீங்க எதை முன்னிலைப்படுத்திருக்கீங்க இன்னைக்கு வரைக்கும் Tamil Nadu ல? இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்த சொல்லணும்னாலும் ஒரு சினிமாக்கார, இப்ப udhayanidhi ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் இன்னைக்கு துணை முதலமைச்சரா இருக்கார்ல, முதல்ல இவர் எங்க அனுப்பிச்சாங்க? எந்த ஃபீல்டுக்கு அனுப்பிச்சாங்க முதல்ல?
திருத்தணிக்கு போய் இவரை எல்லாரும் தெரிந்து கொண்ட பிறகு அப்புறமா அரசியலுக்கு வர்றாரு.
அப்போ நீங்க வந்து உங்களுக்கு அரசியலுக்கு வந்து இன்னைக்கு udhayanidhi ஸ்டாலினை Tamil Nadu பூரா தெரியணும்னா முதல்ல கொண்டு இவரை சில்வர் ஸ்கிரீன்ல காமிச்சாதான் இவர் முழுக்க முழுக்க Tamil Nadu பூரா தெரிவாருங்கிற அளவுக்கு தானே இன்னைக்கு சினிமா துறையை வச்சிருக்கீங்க. அப்போ நீங்களே வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஆளுங்கட்சியா இருக்கிறீங்க, இவ்வளவு அரசியல் பலம் மிக்கிறீங்களே, ஒரு சினிமாக்குள்ளார போயிட்டு வெளியே வந்தாதான் அது உடனடியா மக்கள் கிட்ட ரீச் கிடைக்குங்கிற அளவுக்கு பவர்ஃபுல்லான மீடியம். அப்ப இந்த மீடியத்தை வந்து நம்ம சாதாரணமா எடை போடக்கூடாது. ஆனா இந்த மீடியம் தான் பல மாற்றங்களையும் கொண்டு வந்திருக்கு, பல சேதாரங்களையும் செஞ்சிருக்குது. அது வந்து ஒரு கத்தி மாதிரி, ஒரு கத்தி வந்து ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய மருத்துவர் கையில இருந்தா உயிரை காப்பாத்தும். இதே வந்து உயிரை எடுக்கக்கூடிய கொலகாரன் கையில இருந்தா அது கொலை செய்யும். ஆனா அந்த கத்தி மேல எந்த தவறும் இல்லை, அந்த கத்தி யாரு வச்சு எப்படி பயன்படுத்துறீங்கிறத பொறுத்து. அப்ப சினிமாங்கிறது முழுக்க முழுக்க மோசம் இல்லை. இன்னைக்கு அந்த காலத்திலே வந்து சுதந்திர போராட்டத்துக்குலாம் எந்த மீடியத்தை ராமகிருஷ்ணன் அதிகமா யூஸ் பண்ணாங்க? நாடக கலை, தெருக்கூத்து, இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் தானே போய் சுதந்திர வேட்கையை ஊட்டினாங்க. அப்ப அந்த அளவுக்கு இருக்கும்போது இன்னைக்கு ஒருத்தர் சினிமாக்காரன் வரான், அதனால ஏன் இப்ப ஒரு டாக்டர் வரும்போது சினிமா, இப்ப டாக்டருக்கும் தொழில் தானே டாக்டர், அவர் எங்கேயும் காசு வாங்க முற்ற போறாரா?
ம் வாங்குறாரு.
பண்றதுக்கு பூரா இவர் வந்து இருதய ஆபரேஷன் வந்து இது வரைக்கும் ஒரு ஐநூறு ஆபரேஷன் பண்ணியிருக்காருங்க, ஐநூறு பேர்த்த காப்பாத்திருக்காருங்க, காசை வாங்காம பண்ணியிருக்காரா? அப்ப அதை நம்ம காசு வாங்கிட்டனாலவே நம்ம அதை குற்றம் சொல்ல முடியுமா? இல்ல வக்கீல் இவர் பயங்கரமா போராடி பல பேர் வழக்குகளை வந்து ஜெயிச்சு கொடுத்திருக்காரு, காசை வாங்காம ஜெயிச்சு கொடுத்திருக்காங்களா? அந்த மாதிரி ஒரு ரூபா டாக்டர் இருந்தீங்களா என்னைக்காவது இன்னைக்கு வரைக்கும் மனுஷன் மதிச்சிருக்கமா நம்ம அவங்கள? அப்ப இதுல வந்து இப்போ ஒரு சினிமாக்காரங்க மட்டும் எப்படி வந்து ஃப்ரீயா வந்து நடிச்சு கொடுத்துட்டு போவாங்களா? இப்ப Seeman அவர்கள் கேட்டாருன்றீங்க, அப்ப அவர் டைரக்டராகவும் இருந்தார். நான் அவர் எனக்கு வந்து Seeman மேல பெரிய மதிப்பு மரியாதை உண்டு. ஏன்னா மற்றவங்கெல்லாம் வந்து ஒரு திரைபிம்பத்தை வச்சு ஒரு அரசியல் கட்டமைக்க முடிஞ்சாலும் சீமானை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு வந்து அவர் பேச்ச காம் பேசி பேசி தான் கூட்டத்தை கூட்டுறாரு. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து இப்ப vijay Seeman அவர்களே வந்து டைரக்டரா இருக்கும்போது சம்பளம் வாங்காம தான் டைரக்ஷன் பண்ணியிருப்பாரா? நடிக்கும்போது சம் அப்போ இன்னைக்கு சினிமால நடிச்சு காசு வாங்கிட்டு தாங்க நடிச்சா இருக்கும் போது யாரு எந்த வேலையை காசு வாங்காம செஞ்சு கொடுப்பா? வாத்தியார் சூப்பரான தொழில். இன்னைக்கு அரசாங்க வாத்தியார்களாகட்டும் தனியார்ல இருக்க வாத்தியாரட்டும் எந்த வாத்தியாராவது சம்பளம் வாங்காம பாடம் நடத்துறாங்களா?
எந்த வக்கீல்களாவது சம்பளம் வாங்காம கோர்ட்ல இருக்காங்களா? எந்த நீதிமான்கள் ஜட்ஜாவது அவங்களுடைய சம்பளத்தை வாங்காம நீதி கொடுக்குறாங்களா? அரசியல்வாதிகள் யாராவது வந்து சம்பளம் வாங்காம நீங்க வேலை பாக்குறீங்களா? அப்போ ஒருத்தர் படத்துல நடிச்சு அவர் கோடி கோடியா சம்பாதிக்கிறாருங்கிற குற்றச்சாட்டு, அந்த தொழிலுக்கு வருமானம் அவ்வளவு இருக்கு, அதனால அவ்வளோ சம்பளம் கிடைக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒருத்தருக்கு எவ்வளவு சம்பாதிக்கிறாங்களோ, எவ்வளவு ப்ரொடக்டிவிட்டி வருதோ. இப்ப உதாரணத்துக்கு இப்போ ஒரு கலெக்டரே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கலெக்டர் இருக்காரு, அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தூய்மை பணியாளரும் இருக்காங்க. ரெண்டு பேர்த்தினுடைய வேலை வந்து உடல் உழைப்பை பொறுத்த வரைக்கும் யாருடைய வேலை கடுமையான வேலை?
தூய்மை பணியாளர்கள் தான்.
சம்பளத்துக்கு இதுல ரெண்டு பேர்த்துக்கு யாருக்கு ஜாஸ்தி?
மிக மிக வித்தியாசம்.
அப்போ நீங்க செய்யக்கூடிய வேலை கடுமையான வேலையா இருந்தா கூட அந்த வேலையை வச்சு உங்களுடைய பொருளாதாரம் நீங்க எவ்வளவு ஜெனரேட் பண்றீங்க உங்க தொழில் மூலியமாங்கிறத வச்சு உங்களுடைய சம்பளம். அப்ப இன்னைக்கு வந்து கலெக்டருக்கு அதிகமான சம்பளம் இருக்கிறது என்னன்னா, அவர் ஒரு மாவட்டத்தை நிர்வகிக்கிறாரு, சட்டம் ஒழுங்கை காப்பாத்துறாரு, ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹெட்டா இருக்காரு, அவர் வந்து அவர் தான் அந்த டிஸ்ட்ரிக்ட். அப்ப இவ்வளவு பொறுப்புணர்ச்சி அங்க இருக்குது. அப்ப அந்த இடத்துக்கு தான் அந்த சம்பளமே ஒழிய, ஏங்க இவர் பார்த்தா ஒரு தூய்மை பணியாளரோட கலெக்டர் அதிகமா பாக்குறாரு, அப்படி பார்த்தா இவங்க சொல்றதெல்லாம் கூற்றெல்லாம் சரியா இருக்கணும்னா தூய்மை பணியாளர்களுக்கு தான் இன்னைக்கு வந்து Tamil Nadu டிலே அதிகமான சம்பளம் கொடுக்கணும். யாரையும் விட எவரையும் விட அதிகமான சம்பளம் தூய்மை பணியாளர்களுக்கு கொடுக்கணும். ஆனா அவங்களுக்கு அப்படி கொடுக்குறோமா? கேட்டா கூட நம்ம வந்து போலீஸை வச்சு அடிச்சு தூக்குறோம். அப்போ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு உடன்பாடு இல்லாத சில வாதங்கள் அவங்களுடைய கூற்றுகள். அப்ப இன்னைக்கு சினிமாவுக்கு வந்து ஒரு சினிமாக்காரன் வந்து அரசியலுக்கு ஏன் வந்தா என்ன? மற்ற தொழில் செய்றவங்க எல்லாரும் வரும்போது சினிமாவும் ஒரு தொழில் தானுங்க. அப்ப எங்கேயாவது வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் நீங்க அரசியல் அமைப்பை காப்பாற்றணும், தூக்கி பிடிக்கணும்னு சொல்றீங்கல்ல, எங்கேயாவது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல அரசியல்ல வர்றவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் கண் இது இந்த இந்த தொழில் செய்யறவங்களாம் வரக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? ஏதாவது இருக்கா சொல்லுங்க? ஏதாவது ஒரு கண்டிஷன் இருக்கா? நீங்க இந்திய குடிமகனா இருக்கணும், அவ்வளவுதான். நீங்க இந்தியாவில் எலெக்ஷன்ல போட்டி போடணும்னா இந்திய குடிமகனா இருக்கணும், அவ்வளவு. இது ஒன்றுதான். அந்த வயசு அட்டைன் பண்ணிருக்கணும், இவ்வளவுதானே. அப்ப இன்னைக்கு சாதாரணமான ஒரு வேலைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு படிப்பறிவு வேணுங்கிறோம். இன்னைக்கு எங்கேயாவது படிப்பறிவு இல்லாம ஏதாவது ஒரு குவாலிஃபிகேஷன் இல்லாத கவர்மெண்ட் வேலை இருக்குதா? ஆனா இன்னைக்கு எங்கேயாவது வந்து பாத்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் படிக்கணும்னா இந்த இந்த டிகிரி படிச்சிருந்தா தான் சீஃப் மினிஸ்டர், இந்தந்த டிகிரி படிச்சு இந்த லெவலுக்கு படிச்சிருந்தா தான் எம்எல்ஏ, இந்த லெவலுக்கு படிச்சிருந்தா தான் மந்திரிமார்கள், ஏதாவது ஒரு எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா இருக்கா? இல்லவே இல்லையே. மக்களுக்கு நல்லது செய்யணும், நல்ல சிந்தனை இருக்கணும், மக்களை காப்பாற்றணும்னு என்ன இருக்கணும், அதை நம்பி மக்கள் ஓட்டு போடணும். நீங்க என்ன வேணா படம் போடுங்க. இப்ப vijay வந்து படத்துல நடிக்கிற மாதிரியே நேர்லையும் கூட நடிக்கிறாருன்னே வச்சுக்கோங்க, கடைசியில ஓட்டு போடுறது யாரு? அப்ப அதை நம்பி ஓட்டு போடுறாங்கன்னா மக்கள், அப்ப நீங்களும் நடிச்சிட்டு போங்க, அப்ப உங்களை விட இவர் நல்லா நடிக்கிறாருன்னு தான் அர்த்தம், மக்கள் நம்பி ஓட்டு போடுறாங்கன்னா. அப்ப அதனாலதான் ஜனநாயகத்துல மக்கள்களே எஜமானர்கள்.
மிக்க நன்றி சார், பல்வேறு கருத்துக்கள்.
நன்றி ராமகிருஷ்ணன்.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோட. நன்றி நேயர்களே.